இது தாண்டா சினிமா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணணும் தான் ஆசையாக இருந்துச்சு. என்னடா படம் இது, எதுக்குடா இதை எடுத்து வச்சுக்கிறானுங்க, ஆளாளுக்கு ஒரு பில்டப் கொடுக்குறீங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ போயிட்டுருக்கு, என்ன படமே இல்லை இது, கிளம்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டோம். இன்னும் சொல்ல போனால் இதுக்காடா 600 கோடி செலவு பண்ணி இதை எடுத்தீங்க, இதுக்கு நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாமே. ஒரு போர்ஷன்லலாம் அமிதாப் பச்சனுக்கும் பிரபாஸுக்கும் கிளாஸ் ஒன்று வரும். அந்த போர்ஷன்ல வரும்போது டேய் யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டு சாவுங்களேன்டா அப்படின்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கே கடுப்பேத்திட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். இந்த படத்துல நிறைய சைட் கேரக்டர்ஸ் வராங்க. ஈவன் நம்ம rajamouli சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துல்கர் சார், kamalhaasan சார், அவரோட போர்ஷன்லாம் வரும்போது என்னடா இந்தியன் படத்துல வந்த கெட்டப்போடையே இவர் இங்க வந்துட்டாரே அப்படின்ற. இது மட்டும் இல்லாம படத்துல கீர்த்தி சுரேஷும் இருக்காங்க. என்னடா இது MCUல வந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டை வச்சு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவதார் இந்த மாதிரி படத்தோட சீன்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னடா அதுல இருக்கிறத அப்படியே எடுத்திருக்கீங்க. இதுல prabhas அவர் என்ன பண்ண போறாரு, deepika படுகோன் எதுக்கு வந்தாங்க? இன்னொரு விஷயம், பிரபாஸோட படம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு, ஐயா அவர் படமா வேலைக்கு ஆகாதுப்பா வேண்டாம் அப்படின்னு குயிட் பண்ணிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பாய்லராக கூட இருக்கலாம். kalki 2898 AD இந்த படத்தோட ரிவ்யூ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓப்பனிங்லேயே இது தண்டா சினிமா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணணும் தான் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் படம் காலையில் போனதுலேருந்து முக்கால்வாசி நேரம், ஏன் இன்டர்வல் முடிஞ்சு அதுக்கப்புறமே வர 1 hour portion வரைக்குமே என்னடா படம் இது, எதுக்குடா இதை எடுத்து வச்சுக்கிறானுங்க, ஆளாளுக்கு ஒரு பில்டப் கொடுக்குறீங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ போயிட்டுருக்கு, என்ன படமே இல்லை இது, கிளம்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டோம். இன்னும் சொல்ல போனால் இதுக்காடா 600 கோடி செலவு பண்ணி இதை எடுத்தீங்க, இதுக்கு நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாமே அப்படின்ற அளவுக்குலாம் போயிடுச்சு. ஒரு போர்ஷன்லலாம் அமிதாப் பச்சனுக்கும் பிரபாஸுக்கும் கிளாஸ் ஒன்று வரும். அந்த போர்ஷன்ல வரும்போது டேய் யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டு சாவுங்களேன்டா அப்படின்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கே கடுப்பேத்திட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் படம் இதுதான் அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. கடைசி ஒரு 15 நிமிஷம் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி போர்ஷன் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஃப் அன் அவர் கூட வச்சுக்கோங்க. அந்த போர்ஷனில் டோட்டலாக இருந்த லேக் எல்லாத்தையும் அப்படியே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளே அமைஞ்சிச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கூஸ்பம் மூமெண்ட்லாம் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கல்கின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்கன்றத உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம மகாபாரதம் அதை பேஸ் பண்ணி தான் இந்த படமே இருக்குது. அதனால தான் கல்கின்ற நேம் கூட இதுக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொன்று, இந்த படத்தில் நிறைய சைட் கேரக்டர்ஸ் வராங்க. ஆனால் அந்த சைட் கேரக்டர்ஸ் எல்லாருமே நார்மல் ஆர்டிஸ்ட் கிடையாது, எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். ஈவன் நம்ம rajamouli சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துல்கர் சார், இவங்க எல்லாமே கெஸ்ட் அப்பியரன்ஸ். இது கெஸ்ட் அப்பியரன்ஸ் கூட சொல்ல முடியாது, அவங்க எல்லாமே இந்த யூனிவர்ஸில் இருக்கான்னு தான் சொல்லணும். ஏன் நான் யூனிவர்ஸ் சொன்னேன்னா இதை ஏன் முன்னாடி நான் உடைக்கிறேன்றதுக்கும் நீங்கள் கோச்சிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பாய்லராக கூட இருக்கலாம், ஆனால் இது சொல்லி தான் ஆகணும். கல்கின்றது ஒரு யூனிவர்ஸ்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, kalki சினிமாட்டிக் யூனிவர்ஸ். ஸோ இந்த மகாபாரதம்ல இருக்க ஸ்கிரிப்டை தான் ஒரு பெரிய படமாக எடுத்துறாங்க. ஆனால் அதில் இப்போ இருக்க ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சு ஃப்யூச்சரில் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் இப்படி இருக்கும், அதை நம்ம மகாபாரதத்தோட கனெக்ட் பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு மகாபாரத கதை என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நம்ம கிருஷ்ணர் அவரோட அவதாரம் என்னன்றதும் தெரிஞ்சிருக்கும். அவரோட கடைசி அவதாரம் kalki அவதாரம் அப்படின்றத மீன் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது அவரோட கடைசி அவதாரம், இதில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத தான் இந்த கதையாக வச்சு கொண்டு போயிருக்காங்க. இதில் prabhas அவர் என்ன பண்ண போறாரு, deepika படுகோன் எதுக்கு வந்தாங்க அப்படின்றது எல்லாமே கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது எல்லாமே படத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அமிதாப் பச்சன் சார் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. அவர் பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா அவருக்கு ஹைட்டுக்கு, அதுவும் இல்லாமல் அவரோட பாடி லாங்குவேஜுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட படம் தான் செட் ஆகும். அவருக்கு இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. மகாபாரதத்தில் இருக்க கேரக்டர் தான் அவர். அவர் இதில் எந்த சேஞ்சஸும் இல்லாமல் kalki 2898 AD வரைக்குமே அவர் அந்த கேரக்டராகவே தான் இருக்கார். நேம் கூட நான் சொல்லிடுறேனே, இதையும் நீங்கள் ஸ்பாய்லராக எடுத்துக்க வேணாம். அஸ்வத்தாமன்ற ரோல் தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ரோல் அவர் த்ரூ அவுட் மூவி வரைக்கும் கொண்டு வந்தது வேற லெவலில் இருந்துச்சு. நிறையா இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ன்றதை ஓப்பனாக சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொரு விஷயம், பிரபாஸோட படம் அப்படின்னாலே நிறையா பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது, ஐயா ஒரு படமா வேலைக்கு ஆகாதுப்பா வேண்டாம் அப்படின்னு குயிட் பண்ணிடுவாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் மாற்றின படம் தான் இந்த படம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் அப்படி தான் எங்களுக்குமே இருந்துச்சு, என்னடா இவருக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்துட்ருக்காங்க, தேட்டர்லாம் வேறு லெவல் சவுண்டு வேறு லெவல் வைப் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களால் அதில் கனெக்ட் ஆக முடியல. மேபி அவங்க தெலுங்கு ஆடியன்ஸ் அப்படிலாம் இருந்திருப்பாங்க அப்படின்ற தாட்டு கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். எனக்கும் அப்படி இருந்துச்சு. பட் ஒரு பாயிண்ட் ஆஃப் போர்ஷனில் ஒரு எலிவேஷன் சீன் ஒன்று வரும், அதுலலாம் ஈவன் நானே விசிலடிச்சு வேறு லெவலில் கொண்டாடினேன். ஸோ அந்த லெவலுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க, கேரக்டரைசேஷன் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் சார் தான் பண்ணியிருக்காரு. படத்தில் பாட்டுன்னு பார்க்க போனால் மேஜராக ஒரு 2-3 பாட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்குற மாதிரியான பாட்டா அப்படின்னு சொன்னோன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வந்து வேற லெவலில் பின்னிட்டார். இந்த படத்தோட டேரக்டர் நாக் அஸ்வின் இதுக்கு முன்னாடி மகாநதி, அதாவது மகாநட்டின்னு சொல்லுவாங்க, கீர்த்தி சுரேஷ் அவங்களுக்கு அவார்ட்லாம் வாங்கி கொடுத்த படம். ஸோ அந்த படத்தை டைரக்ட் பண்ணவர். இந்த படத்தோட ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னா நாக் அஸ்வின் அவங்களோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபேமிலி சேர்ந்து தான் இந்த படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு 600 கோடி பட்ஜெட் ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் அதை நீங்கள் தான் சொல்லணும். படத்தை போய் பாருங்க, உங்களோட வியூ என்னன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் படத்தில் கீர்த்தி சுரேஷும் இருக்காங்க. பட் அவங்க எந்த கேரக்டர் இருக்காங்கன்றதை நீங்கள் படம் பார்த்து கண்டுபிடிங்க. அது உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இதில் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்து சின்ன பர்சனாக இருந்தாலுமே ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. murnal thakur சீக்வன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினச்சோன்னா, ஓ அவங்க தான் வந்து இந்த கடவுளை வந்து சுமக்க போகிறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் ஒரு சீனில் அது இல்லைன்றதை பிரேக் பண்ணும்போது அவங்களோட ஆக்டிங்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இது எல்லாமே நிறைய நான் ஸ்பாய்லராக சொல்லிடுறேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க. படம் பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் புரியும், அதனால தான் நான் இதை சொல்கிறேன், அதனால் கோச்சிக்காதீங்க. ஸோ pasupathi சார் அவரெல்லாம் இந்த படத்தில் பார்க்கும்போது ஒரு சினிமா ஃபேனாக எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பேன் இண்டியா மூவியில் இந்த மாதிரி ஒரு தமிழ் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கன்றப்போ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது இல்லாமல் விஜய் தேவரகொண்டாலாம் ஒரு முக்கியமான போர்ஷனில் வருவார். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஸ்பாய்லராக இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு அது ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ இதை பார்க்காதவங்க மேபி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இது ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்ம சோபனா மேம் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. எனக்கு ஓவராலாக பார்க்கும்போது என்னடா இது எம்சியூவில் வந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த படம் சம்மர் சீசனில் வந்திருந்தா கிட்ஸ்லாம் வேறு லெவலில் வைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ படம் அந்த லெவலுக்கு கொஞ்சம் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இருக்கிறதுனால வேறு லெவலில் இருந்துச்சு. ப்ளஸ் பெரியவங்களாக இருக்கவங்களுக்கு மகாபாரதம் கதை தெரிஞ்சிருந்தா இது எல்லாமே ரிலேட் ஆகும். ஹாலிவுட் லெவலில் ஒரு இந்தியன் மூவி எடுத்திருக்காங்கன்னு சொல்லும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து நிறையா படத்தோட சீன்ஸு ரிலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன் டைம், டியூனு, அவதார் இந்த மாதிரி படத்தோட சீன்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னடா அதில் இருக்கிறத அப்படியே எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது எல்லாமே உங்களுக்கு ரிலேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இதில் படத்தில் நிறையாவே இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், படத்தை பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதையும் சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம kamalhaasan சார், அவரை சொல்லாமல் எப்படி, உலக நாயகன் சொல்கிறத விட உலக வில்லன் தான் இனி அவரை சொல்லணும். அவரோட போர்ஷன்லாம் வரும்போது என்னடா இந்தியன் படத்தில் வந்த கெட்டப்போடையே இவர் இங்கே வந்துட்டாரே அப்படின்ற மீமெல்லாம் நம்ம பார்த்துட்டு படத்துக்கு போகும்போது டோட்டலாக கிளைமேக்ஸில் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆளவந்தான் படத்தில் எப்படி அவர் இருந்தாரோ அந்தோட சீனை அப்படியே ரிப்ளிகா பண்ண மாதிரியே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவரோட டைலாக்கு அதெல்லாம் சத்தியமாக வாய்ப்பே இல்லைங்க. சொல்லும் போது கூஸ்பம் மூமெண்ட் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஓவரால் லாங்குவேஜ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம kamal சாரே அவரோட போர்ஷன் எல்லாத்துக்கும் டப்பும் பண்ணியிருக்காரு. அவரை சொல்லவா வேணும்? ஸோ வேற லெவலில் பின்னியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸை ரிவீல் பண்ணிட்டேன் நான் சொல்ல போனால். இது இல்லாமல் ஒரு சில கேரக்டர்ஸ் படம் பார்க்கும்போது உங்களுக்கு சஸ்பென்ஸாகவே இருக்கும். ஸோ இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வரைக்குமே கிருஷ்ணனோட ஃபேஸை ரிவீலே பண்ணல. பட் அந்த கிருஷ்ணன் ரோல் யார் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ டோட்டலாக சொல்ல போனோம்னா ஒரு இந்தியன் சினிமா இந்த லெவலுக்கு க்ரோத் ஆயிருக்குன்னு கேட்கும் போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதே சமயம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஷார்ட் டைமில் இந்த அளவுக்கு ஒரு அவுட்புட்டை தர முடியும்னா ரொம்பவே அது பெரிய விஷயம். அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணியிருக்காங்க. இப்போது kalki சினிமாட்டிக் யூனிவர்ஸில் அடுத்த சீக்வன்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம prabhas ஒரு முக்கியமான மகாபாரத கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுவும் என்னன்றதை நீங்கள் படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை படத்தை பார்த்துட்டு வந்துட்டு கூட கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது நம்மளுடைய ஜென்யூன் ரிவ்யூ. ஸோ படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த படத்தை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. Thank you.